Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Dessert Recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி Bread Basanthi பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்ல அடிகனமான கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நல்ல க்ரீமியான மில்காக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு பால் வந்து நல்லா காஞ்சி வரணும். கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு வந்து லைட்டாக சூடு இருக்கும் போதே ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நமக்கு நல்ல ஒரு நேச்சுரலான கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது காயறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நமக்கு ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவு வத்திருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு ச ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் கரையும். கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் திக்காக வர்ற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். கைவிடாமல் நம்ம வந்து கிளறணும். இந்த ஓரத்தில் படிஞ்சிருக்கிற இது எல்லாத்தையும் நம்ம அப்பப்போ நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து நமக்கு அப்படியே நமக்கு காஞ்சி போய் அது ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஒரு வாசனை வந்துடும். அதனால அப்பப்போ நம்ம வந்து இதை எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஆடை வந்து இந்த பாலை விட்டு கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டுட்டே இருப்போம். விட்டுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் திக்காயிருக்கு. இன்னும் நல்லா திக்காகணும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா நமக்கு கரைஞ்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாகி அப்புறம் பாலோடு சேர்ந்து நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு நமக்கு திக்காக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு, பத்து பாதாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதையும் இதில் நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் நமக்கு கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம் வரணும். இப்போ விட்டு பார்த்தாலே தெரியும் நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து இதை கொதிக்க விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு நான் ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வந்து வச்சிடுறேன். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணால் தான் இது வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தோன்னா நல்ல திக்கான ஒரு இதுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரெட் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பிரெட் எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கூர்மையான ஒரு பவுல், சின்ன பவுலாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்தோன்னா நமக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக நமக்கு கிடைக்கும். எல்லா ப்ரெட்டையும் நான் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். உங்ககிட்டயும் இந்த மாதிரி பவுலோ இல்லைன்னா நமக்கு என்ன ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு என்ன இருக்கோ, டம்ளர் வந்து ஷார்ப்பாக இருந்ததுன்னா அந்த டம்ளர் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பக்கத்துலேயே நான் ஒரு பவுல் வச்சுருக்கேன். இதை வந்து நான் அந்த பவுலில் வச்சுக்கிறேன். நம்ம எப்போ சர்வ் பண்ணுறோமோ அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பிரெட் வச்சுட்டு இது மேலே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசந்தியும் விட்டுறலாம். நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ இந்த இந்த ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ப்ரெட்டுங்கிறனால சீக்கிரமாக ஊறி வந்துடும். இது மேலே கொஞ்சமாக நட்ஸும் நான் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி முந்திரி பாதாம் ரெண்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிஸ்தா பிடிக்கும்னா பிஸ்தா சேர்த்துக்கலாம். வால்நட் பிடிக்கும்னா அது கூட நம்ம பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதை மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டெசர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.